ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கிறாங்க. ஒரு பெரிய கூட்டம், அதற்கு ஒரு பெரிய ஏற்பாடு. அதை வந்து வரும்போது ஒரு விமான நிலையத்தை திறந்து வைக்கிற மாதிரி இது பண்ணிட்டு அந்த விமான நிலையத்துக்கு பேர் சூட்டிட்டு ராஜேந்திர சோழர்னு சொல்லிட்டு சூட்டிட்டு இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இது கரெக்டாக எப்போ பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்து என்ன அப்படின்னா, கடாரத்தை வென்று கடல் கடந்து போய் ஒரு மன்னன் இந்திய அளவுல கடாரம்ங்கிற வேற ஒரு பகுதியை போய் வெற்றி பெறதுங்கிறது வந்து இது வரைக்கும் இந்தியால நடந்ததே இல்லை.
ம், ம்.
1000 வருஷத்துக்கு முன்னாடி இப்பவுமே இன்ஃபேக்ட் இந்தியாலாம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் கூட அது வந்து இது இல்லை, அப்ப ராஜேந்திர சோழன் தான் அதை சாதித்தவர்.
முடியாது.
கடாரம் வரைக்கும் போய் கப்பல் படை அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தனால வேற ஒரு நாட்டை கைப்பற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதை செய்யறாரு. அப்ப அந்த இது நடந்து அந்த நிகழ்வு நடந்து இப்ப கரெக்டா 1000 வருடங்கள் ஆகுது. ஸோ அதை நினைவு கூறும் விதமாக அவங்க இங்க ஒரு ஏற்பாடு செய்து பண்றாங்க. நம்ம தமிழர்களுமே கம்போடியால ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம், ம்.
அது இந்த வருடம் நடக்கும்.
ம்.